thiraikural நேயர்களுக்கு வணக்கம். எப்பொழுதுமே சூப்பர் ஸ்டார் படம் அப்படின்னாலே நான் வச்சக்கன்னு வாங்காமல் பார்ப்பேன், பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவேன். சூப்பர் ஸ்டாருடைய ஃபிஃப்டியத் இயரை ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு படம், அதாவது தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றத்தை உண்டு பண்ண ஒரு படம், நைன்டி ஒன் சென்டர்ஸில் ஹண்ட்ரட் டேஸ் ஓடி மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு எல்லாரும் கொண்டாடின ஒரு படம். இந்த படம் தான் கவிதாலயா ப்ரொடக்ஷன்ஸில் நமது கே எஸ் ரவிக்குமார் அவர்களுடைய டைரக்ஷனில் வந்த முத்து. எஸ், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்னே சொல்லலாம். ஏன்னா இந்த படம் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மட்டும் இல்லை, நாட்டையும் தாண்டி ஜப்பானுக்கும் சென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆன இந்த படம் கிட்டத்தட்ட இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாளில் மிகப்பெரிய ஃபேன் கிளப் வந்து ஜப்பானில் உருவாச்சு நைன்டீன் நைன்டி எயிட்டில். ஸோ இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கெரியரில். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ இங்கே ஒரு ஆட்சி நடந்தது. அந்த ஆட்சி எப்படியாவது மாறணும்னு மக்கள் அப்படி இப்படி அப்படி அரச புரசலா அப்படி பேசிட்டு இருந்த அந்த சமயத்தில் இந்த படத்துடைய வெற்றி அதுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தந்தது. இந்த படத்துடைய கதை அப்படின்னு பார்க்கும்போது இந்த படத்துடைய டைட்டில்லேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். டைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ட் ஃபார்மேட்டில் வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த கவிதாலயா ப்ரொடக்ஷன்ஸ்ன்னு போட்டு அந்த அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் டைட்டிலே வந்து இந்த முன்னாடிலாம் வந்து இந்த கட் அவுட்டுக்கு ஆர்ட் வரைவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து எல்லா கேரக்டர்ஸுடைய ஃபோட்டோவும் போட்டு அந்த டைட்டில் வந்து போடுவாங்க. ரஜினிகாந்த், மீனா, காந்திமதி, ராதாரவி, வடிவேலு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா அப்படியே போட்டுகிட்டே வருவாங்க. இதில் செந்தில் நடிச்சிருப்பாரு, பொன்னம்பலம் நடிச்சிருப்பாரு, சரத்பாபு சார் நடிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்டார் கேஸ்டிங் இந்த படத்தில். படத்துடைய இசை இசை புயல் A R Rahman first time super star ரஜினிகாந்துக்கு music பண்ணுறார். அப்போ இந்த படத்துடைய சாங்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கறதுனா ஓப்பனிங் சாங் எப்படி சார் இருக்க போகுது? ஸோ எடுத்தோன்னா அது ஃபர்ஸ்ட் சீன் பார்க்குறப்போ செந்தில் வந்து அந்த வீட்டில் எல்லாரையும் வந்து தூங்கிட்டு இருக்கவங்களை எழுப்புறாராம். ஸோ எல்லாரையும் வந்து அப்படியே ஸ்லோவாக வேலை நடந்துட்டு இருக்கோம், முத்தே அப்படின்னு டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் வேகமாக ஓடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த வார்த்தைக்கே ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறத அந்த படத்துடைய ஆரம்பத்திலே இப்படி வச்சிருப்பார். அதுக்கப்புறம் வந்து ஒரு கோழி தூங்கிட்டு இருக்கோம், முத்தே அப்படின்னா டக்குன்னு இப்படி முழிச்சு கோழி கூவிடும். ஸோ இப்படியெல்லாம் அந்த படத்தில் சீன் வச்சப்போ எல்லாரும் வந்து இப்போ கேட்பாங்க, என்னப்பா அது இன்னைக்கு வந்து சரத்பாபு வந்து அவர் தான் வீட்டு ஜமீன்தார், ஜமீன்தாருக்கு பிறந்த நாள், முத்து வந்தாதான் முத்து முகத்துல தான் முழிப்பான்னு தெரியும்ல, எங்கே போனாவன் அப்படின்னோடனே, அம்மா ஐயா தம்பி கோயிலுக்கு போயிருக்காப்புல அப்படின்னோடனே உடனே டக்குன்னு கோயிலில் ஷார்ட் வைப்பாங்க. அப்போ இந்த கை இப்படி வச்சுட்டு எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவா இந்த உலகத்தில் எல்லாரையும் நல்லபடியா அப்படின்னு சொல்லி அந்த வேண்ட ஒரு ஷார்ட் இருக்கும்.
அது ரொம்ப நல்லா இருக்கும் அந்த டயலாகு. அந்த டயலாக் முடிச்சோன்னா அப்படி அந்த குதிரையில ஏறுற ஷாட், அதில் தான் அந்த ரெட்டம்மா குதிரை வண்டி, இந்த ரெட்டை குதிரை வண்டி வந்து ஒரு என்ன சொல்றது, பெரிய ராஜாக்கள் ஓட்டுன அந்த வண்டி அப்படின்னுவாங்களா, அந்த மாதிரி இருக்கும் அந்த ரத்த ரெட்டை குதிரை வண்டி. அதில் வந்து அப்படி ஏறி உட்கார்ந்து அப்படி பிடிச்சோன்னா அந்த பாட்டு ஆரம்பிக்கும். ஒருவன் ஒருவன் முதலாளி அப்படின்னு அப்படி ஆரம்பிப்பார். என்ன ஒரு பேங்கிங் சாங் அப்படின்வாங்க. அதுல வந்து என்னன்னா, அந்த மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை, மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது, இதை மனம்தான் உணர மறுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைனெல்லாம் பிச்சு பெடல் எடுத்திருப்பாங்க. அதுல வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல தேட்டர்ல கிளாப்ஸ் வரும். முதுமை எனக்கு வாராது, அட இளமை இனிமேல் போகாது அப்படின்னு. இளமை இனிமேல் போகாது, முதுமை எனக்கு வாராது அப்படின்னா அடி கிளாப்ஸ் பிச்சுட்டாங்க. ஸோ இந்த பாட்டு முடிஞ்சு வந்த உடனே அப்படி சரத்பாபு பார்க்கறது, அதுக்கப்புறம் இந்த பிறந்தநாள் கொண்டாடணும், அங்கே எல்லாரும் வராங்க, எல்லாரும் பேசுறாங்க, ஒரே கலகலப்பாக இருக்கு. அப்போ ஒரு என்ட்ரி ஷாட் ஒன்று வந்து ராதாரவிக்கு வச்சிருப்பாங்க. அது வந்து ஒரு ஒரு வில்லன் அப்படின்னா ஹீரோவுக்கு ஈக்குவலாக ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு வில்லனை காமிக்கணும். அந்த வில்லனை காமிக்கிறப்போனா ராதாரவி காமிக்கிறப்ப அந்த கார்லேயே வந்து அந்த கொம்பு இப்படி இருக்கும். அந்த கொம்பு இப்படி வச்சு அந்த கார் இப்படி வரும், done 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 அப்படின்னு அந்த அதை அதை கேட்கும் போதே அப்படியே ஆ வந்துட்டார் வில்லன் வந்துட்டார் அந்த ஃபீல். அதுல ஒரு ஷாட் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ராதாரவி வந்து அவருடைய பொண்ணை எப்படியாவது வந்து சரத்பாபு கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அங்க வந்து வீட்டுல வந்து விட்டுட்டு போவாரு. அந்த சமயத்துல வந்து என்ன நடக்குது, சரத்பாபுக்கு நாடகம் பார்க்கறது ஒரு தொழிலா வச்சிருப்பார். ஸோ அந்த நாடகம் பார்க்கறதுனால இவர் வந்து அந்த தேரோட்டி மாதிரி தலைவர் வந்து அப்படி அந்த குதிரையில அப்படி வண்டி ஓட்டிட்டு போறத நல்ல ஒரு ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டா பண்ணியிருப்பாருன்னு, ஒரு மாதிரி ஸ்டிஃப்னஸே இருக்காது, அப்படி ரொம்ப ஜாலியாக அந்த கேரக்டர் பண்ணியிருப்பார். ஒவ்வொரு கேரக்டரும் அந்த பொன்னம்பலம் ஒரு கேரக்டர்ல பண்ணியிருப்பாப்புல. அந்த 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 இடத்துல வந்து டயலாக் ஒரு இடத்துல வந்து அந்த பஞ்ச் டயலாக் அவர் வந்த உடனே செந்தில் கேட்பாப்புல, என்னப்பா அது எல்லாரும் இங்கே தான், நீ எப்போ வந்த அப்படின்னா, நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது, ஆனால் வருவேன் நேரத்துக்கு கரெக்டாக வருவேன் அப்படின்னு. அப்பெல்லாம் வந்து விசில் பறந்தது. ஏன்னா அந்த ஒரு ஒரு அரசியல் பஞ்ச் டயலாக் அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த படத்துல வந்து பாடல்கள் அப்படிங்கும்போது இந்த இந்த கேரக்டருக்கு ராதாரவியோட அந்த பொண்ணு கேரக்டருக்கு வந்து அவங்க ஜென்டில்மேன் படத்தை கூட நடிச்சிருப்பாங்க சுபஸ்ரீனா, அந்த பார்க்காதே பார்க்காதே பாட்டில் வந்து நடிச்சிருக்காங்க. அந்த அந்த கேரக்டருக்கு வந்து ஒரு ஒரு குணாதிசயம் உணர்வு. அது என்னன்னா, ஏதாவது ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்தாலும் சரி, சோகமான மூமெண்ட்டாக இருந்தாலும் சரி, விக்கல் வரும் அப்படின்வாங்க. இந்த விக்கல் வரும் அப்படின்னோடனே அதுக்கு ஒரு பாட்டு ஒன்று பண்ணியிருப்பாங்க ஹை ஸ்பீடில் ஃபுல்லாக. அந்த ஹை ஸ்பீட் பாட்டு அப்படிங்கும்போது அந்த கொக்கு செய்வ கொக்கு ஒரு கண்ட மீனை கண்டு, இந்த பாடல் வந்து செம்ம பாட்டு. அந்த பாட்டு ஃபுல்லாக ஹை ஸ்பீடில் எடுத்திருப்பாங்க. இந்த பிரம்மச்சாரி யாரும் இங்கே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சாங்கே வந்து ரொம்ப புதுசாக இருக்கும். அப்போ இந்த ஹை ஸ்பீடில் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது நாம வந்து இப்போ தளபதி படத்தில் எப்படி வந்து காட்டுக்குயில் மனசுக்குள்ள பார்த்தோமோ அது மாதிரி இந்த சாங். அதுக்கப்புறம் வந்து மீனாவோட இன்ட்ரோடக்ஷன். இந்த மீனா இன்ட்ரோடக்ஷன் தான் வந்து அந்த நாடகம் பார்க்க போகிறது, சக்தி நாடக சபா அப்படின்னா அங்கே போயிட்டு வந்து சரத்பாபு வந்து உட்காந்துருப்பாரு. ஸோ ரஜினி வந்து பக்கத்தில் கீழே உட்காந்துருப்பார். அவருக்கு வந்து தூக்கம் வரும். ஏன்னா இவங்க வந்து நாடகம் பார்க்குறவங்க ஒரு தூக்கம் வரும், அப்படியே தூங்கிட்டு இருப்பார். அப்படியே தூங்கிட்டு இருந்தோடனே ஃபஸ்ட்டு அந்த டயலாக் வரும்போது மீனா வந்து அப்படியே பார்ப்பாங்க. அப்படியே பார்த்துட்டு ரெண்டு நிமிஷம், ஏய் என்ன தூங்குற, என்ன என்ன தும்முற அப்படின்னோடனே, நான் ஒருத்திங்க அழகாக நடிச்சிட்டு இருக்கேன், அந்த சமயத்தில் தும்முறேன் அப்படின்னா, ஏப்பா நாட்டில் தும்னா கூடவாப்பா தப்பு அப்படின்னு. இந்த டயலாக் ரொம்ப அருமையாக இருக்கும். அதில் வந்து என்னன்னா, ஏம்மா இந்த தும்மல், இருமல், விக்கல், கொட்டாயி, பொறப்பு, இறப்பு, பசி, தூக்கம், பணம், பட்டம், பதவி இதெல்லாம் கேட்டு வராது, தானா வரும். வந்தாலும் ஏன்னு கேட்க முடியாது, போனாலும் ஏன்னு தடுக்க முடியாது. எச்சச்ச எச்சச்ச கெச்சச்ச கெச்சச்ச அப்படின்னு. ஐயோ ஐயோ அன்னைக்கு அலர்னது கூட்டம் இருக்கே, அந்த படம் பார்க்கும்போது தலைவா அப்படின்னு ஒரு சத்தம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த டயலாக் எல்லாம் வந்து இந்த பஞ்ச் டயலாக்னு சொல்றது இந்த படத்துல ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சொன்ன இடங்கள், அவ அந்த இது, அதே மாதிரி இந்த வந்து என்ன, நாம் எப்பவுமே கொடுத்த வாக்கியம் கொடுத்த பொருளையும் திருப்பி வாங்குற பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்றது, இந்த டயலாக்லாம் வந்து ரொம்ப ஃபெமிலியரா போச்சு இந்த படத்துல. அண்ட் இந்த படத்துல இதுக்கப்புறம் வந்து மீனா வந்து மீனாவுடைய காட்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கும் ரஜினி சாருக்கும் இல்லை அந்த ரொமான்ஸ் காட்சிகள் எடுக்கிறப்போ வந்து அந்த கேரளாக்கு போற மாதிரி ஒரு செக்மெண்ட் வச்சுப்பாங்க. அப்பதான் அந்த சாங் வரும், குலுவாலிலே அது பாட்டு. அதுல வந்து எந்த கட்சி நம்ம கட்சி நம்ம கட்சி காமன் கட்சி அப்படின்னு அந்த பாட்டில் லிரிக்ஸ் எல்லாம் வந்து அப்படி பேசப்பட்டது. அப்பெல்லாம் வந்து ரஜினி சார் அரசியலுக்கு வருவார், அரசியலுக்கு வருவார் அப்படின்னு அப்படி எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த காலகட்டங்கள் அது. அந்த நேரத்துல இந்த பாடல்கள்லாம் வந்து பயங்கர ஹிட்டு, பட்டி தொட்டிலாம் ஹிட்டு. அதாவது ஒரு மாறுபட்ட இசை, ரகுமானுடைய இசை வந்து ரொம்ப மாறுபட்ட ஒரு இசை, பக்கா வெஸ்டர்ன்ல வருது. அது வரைக்கும் ராஜா சாரு, அதுக்கப்புறம் வந்து Shankar Ganesh, Chandrabose, M S Viswanathan sir, அதுக்கப்புறம் வந்து தேவா சார், இவங்கெல்லாம் மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஆனால் first time A R Rahman music அப்படின்னு பார்க்கும்போது இல்லை, அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட்டு கேசட்டை கேட்டு இன்னும் சொல்ல போனால் அக்செப்டே பண்ணிக்க முடியல. குலுவாலிலே இது யாரு தலைவராக பாடுறாரு அப்படின்னு சொல்லி, ஏன்னா வாய்ஸ் செட் ஆகுமா, அது என்ன இப்படி இல்லையா அப்படி இல்லையா. ஏன்னா நம்ம வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம், மனோஜ் சார் அந்த மாதிரியான வாய்ஸ் கேட்டு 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 பழக்கமானதால இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த டிஃப்ரெண்ட்டாக இருந்த விஷயத்தை வந்து அந்த டைம்ல வந்து நிறைய பேரால் அக்செப்ட் கூட பண்ணிக்க முடியல. அந்த ஒரு அதை அந்த சாங்கை வந்து ஏற்றுக்கிறதுக்கே டைம் ஆச்சு. பட் படம் பார்க்க பார்க்க ஆரம்பிச்சோன்னா எல்லாரும் அக்செப்ட் பண்ணா, ஆ செம தலைவர் டான்ஸ் என்ன பாட்டு என்ன அப்படின்னு சொல்லி. அப்போ ரஜினிகாந்துடைய ஃபேன்ஸுக்கு, ட்ரூ ஃபேன்ஸ் ஆஃப் ரஜினிகாந்த் சாருக்கு இந்த படம் வந்து பெரிய ஹிட்டு, பெரிய லெவலில் போச்சு. ஆனால் காமன் ஆடியன்ஸ் ஏதோ ஒன்று அவங்களுக்கு ஏதோ மிஸ் ஆகுது, அவங்க வந்து இல்லை இல்லை ஓகே சுமாராக இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பேச்சு வந்து அப்படிங்கிறப்ப படம் வந்து அப்படியே ஸ்லோவாக போயிட்டே இருக்கு. அந்த சமயத்தில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தார். அந்த பேட்டி தான் பெரிய டேர்னிங் பாயிண்ட். அதாவது என்னன்னா, இது வரைக்கும் அவர் இன்டர்வியூவே நிறையா கொடுத்ததில்ல, உங்களுக்கு தெரியும். சமீபத்தில் ரொம்ப ரேராக தான் இன்டர்வியூ கொடுத்தார். இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும், முத்து ரிலீஸ் ஆகும்போது கூட சேர்ந்து ரிலீஸ் ஆன கமல் சார் படம் வந்து குருதி புனல். குருதி புனல் வந்து கம்ப்ளீட் ஆக்ஷன் சப்ஜெக்ட், முத்து வந்து கமர்ஷியல் சப்ஜெக்ட். இது பெரிய ஹிட்டு. அந்த பீரியடில் ஏஆர் ரஹ்மான் சாருக்கு ரிலீஸ் ஆன படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரங்கீலா ஹிந்தியில், அதுக்கப்புறம் வந்து பிரபுதேவா சார் நடித்தது லவ் பேர்ட்ஸு, இதெல்லாம் வந்து அந்த சிமிலர் பீரியடில் வந்தது கொஞ்சம் கொஞ்சம். அதான் இதோடைய முத்து வந்து தீபாவளி ரிலீஸ்னா அப்படியே தொண்ணூற்றி ஆறு ஒரு பொங்கல் டைமில் வந்து லவ் பேர்ட்ஸ் இப்படிலாம் வந்ததுன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த டைமில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தார். கரெக்டாக ஒரு பிறந்த நாளை ஒட்டி அந்த பேட்டி. அந்த பேட்டி வந்து அப்போ ரொம்ப பெரிய லெவலில் பேசப்பட்டது. ஏன்னா ரெண்டு நாள் தலைவர் வந்து கேள்விகளுக்கு, நேயரோட கேள்விகளுக்கு பதில் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு மேட்டர். ஸோ அது செம்ம ஒர்க்கு. ஏன்னா அந்த பேட்டி அப்போ வரக்கூடாதுன்னு சொல்லி பல தடைகளை மீறி அந்த கேசட் எப்படி தூர்தர்ஷனில் டெலிகாஸ்ட் ஆச்சு அப்படின்லாம் கேட்டாங்க. ஏன்னா அப்போ நிறைய தடைகள் இருந்தது. அவர் மட்டும் அந்த பேட்டி கொடுக்கக்கூடாது, பேசவே கூடாது, மக்களை சந்திக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு எண்ணமெல்லாம் அப்போ இருந்தது. ஸோ அந்த டைமில் வந்து அதுதான் அந்த அரசியல் மாற்றம்னு சொன்னோம்ல, அதுதான் காரணம். அப்போது இந்த பேட்டி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ரஜினி சாரை பார்த்து நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸ் ஓவரில் அந்த கேள்வி வரும், பதில் சொல்லுவார். அது வந்து ரெண்டு நாள் தமிழ் சினிமாவே புரட்டி போட்டுருச்சு. அதுக்கப்புறம் இந்த படம் பிச்சுக்கிட்டு போச்சு. வேற லெவலான கொண்டாட்டமாக இருந்துச்சு. முத்து முத்து முத்துன்னு சொல்லிட்டு வேற லெவல் கொண்டாட்டம். அதாவது என்னன்னா, இன்னும் சொல்ல போனால முத்து ரிலீஸ் ஆகி பொங்கல் வரைக்கும் வந்து இந்த படம் ஓடிட்டு இருக்கும்போது லவ் பேர்ட்ஸ் ரிலீஸ் ஆகுது. லவ் பேர்ட்ஸ் படம் வந்து சுமாராக தான் போகுது, சரியா போகல. ஒரு ரெண்டு வாரத்தில் லவ் பேர்ட்ஸ் வந்து ஒரே ஒரு காட்சி போட்டு முத்துவை மூணு காட்சி திருப்பி போட்டாங்க. அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு சூப்பர் ஹிட்டான படம் வந்து முத்து. அதுல இந்த படத்துடைய கதையில வந்து இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ரஜினி சார் வந்து இந்த ரெண்டு கெட்டப்ல வர்றது அப்படிங்கிறது வந்தாதான் ஒரு வெரைட்டி கிடைக்கும், படத்துல வந்து ஒரு வெரைட்டி கொடுக்க முடியும். இப்போ நார்மலாக நம்ம என்ன சொன்னோம்னா, கமல் சார் வந்து எப்பவுமே வேற கெட்டப்ல வருவார் அப்படின்னு. ரஜினி சாருமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் கெட்டப்ஸ் பண்ணியிருந்தார். ஸோ இதில் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து அந்த கேரளாவுக்கு போகிறது, குலுவாலிலே சாங்கு, அதுக்கப்புறம் இரிக்கேனிச்சு ஒரு உண்மை தரும், அதுக்கப்புறம் வந்து அந்த அதில் வந்து அந்த ரஜினி சாருக்கு வந்து அந்த இன்னசென்ட்டாக நடிக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்போ வந்து அந்த அந்த ஒரு ஒரு அம்மாட்ட போய் கேட்பார், ஏன் ஊரு அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டு இறுக்கி அடைச்சு ஒரு உண்மை தரும் அப்படின்னு. அது சொல்லும் போதே ஆ இறுக்கி அடைச்சு ஒரு உண்மை தரும் அப்படின்னு அந்த அம்மா எந்த எந்த பரங்க அப்படின்னு கண்ணா முன்னான்னு கத்திட்டு ஓடும். அப்பதான் கே எஸ் ரவிக்குமார் ஒரு கேமியோல வருவார். கேமியோல வந்துட்டு சொன்னோன்னே கட்டி பிடிச்ச ஒரு முத்தம் கொடுத்தா, ஐயோ இருங்க அது எங்க முத்து கொடுக்குறீங்க அப்படின்னா, யோ நீ கேட்டதா தான் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டக்குன்னு அந்த டைலாக் சொன்னது அப்பதான் தெரியும், ஓ இறுக்கி அடிச்சு ஒரு உண்மை தரும்னா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுன்னு அர்த்தமா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அந்த சாங் ஆரம்பிக்குது. ஸோ இந்த படத்துல வந்து அந்த ரொமான்டிக் போர்ஷனாக இருக்கட்டும், அதே சமயத்துல வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கம்ப்ளீட்டாக ட்ராவல் பண்ணி அப்படியே வந்துட்டு இருக்கும்போது என்னடா அந்த கதையில் ஒரு ஓட்டம் இல்லையே. ஸோ ஃபஸ்ட்டு காமிச்சாங்க, சரத்பாபு காமிச்சாங்க, சரத்பாபு அவங்க அவங்க கட்டிக்க போகிற பொண்ணுன்னு காமிச்சாங்க, அங்கே ஒரு சாங் வந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து அந்த கதையில் ஒரு ஓட்டம் இல்லைன்னு நினைக்கும் போது அங்கே ஒரு சீன் வரும். ராதாரவி வந்து இந்த சரத்பாபுக்கு ஒரு ப்ரெசன்ட் கொண்டு வருவார். ஃபாரின்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இது கொண்டு வருவார், ட்ரிங்க் ஒன்று எடுத்துன்னு வருவார். ஒரு ட்ரிங்க் எடுத்துட்டு வந்து குடிங்க சீமச்சாராயம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கொடு கொடுத்தோன்னே அதை வந்து ஆ இதுமா ஐயோ இதுமா வந்து ஐயோ வந்து அதெல்லாம் குடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு அந்த பாட்டில் வந்து உடஞ்சிரும். இந்த பாட்டில் உடஞ்ச ஷாட்டில் வந்து ராதாரவி வந்து டப்புன்னு அடிச்சிருவார். வேலைக்காரன் நாயே அப்படின்னு டப்புன்னு அடிச்சோன்னா தியேட்டரே சைலண்ட்டு, எல்லாரும் சைலண்டா இருக்கிறாங்க. என்னடா செம்ம சவுண்டு, மன்னிப்பு கேளு அப்படின்னு. யாரு? படத்துல இல்ல, ஆடியன்ஸ். அதுதான் the power of cinema. Super star வந்து திரையில பார்த்து தரையில இருக்கிறவங்க அப்படி ரியாக்ட் பண்றது இருக்குல்ல, அதான் அந்த பவர் ஆஃப் சினிமா. அப்போ வந்து எனக்கு அந்த ஷார்ட்டை வந்து சமீபத்தில் கூட ஒரு இடத்துல சொல்லியிருந்தப்ப ராதாரவி என்ன ஒரு தடவை சந்திச்சேன் என்று சொன்னார். நல்லா சொன்னடா, அது அது உண்மைதான், அது கரெக்டு தான், அதை நான் அடிச்சிருவேன் அந்த இடத்துல அப்படின்னாரு. அது அது வந்து அக்செப்ட் பண்ணார் அந்த இடத்துல. ஆமாம், அந்த சீன் வந்து உண்மையிலே தேட்டரில் வந்து பார்க்கும்போது அப்படி ஒரு ஒரு டெரர் சீனாக இருக்கும். ஆக்சுவலாக மன்னிப்பு மட்டும் கேட்கலன்னா எனக்கு தெரிஞ்ச ராதாரவி வீட்டுக்கே போயிருப்பாங்க ரஜினி ஃபேன்ஸ்லாம், ஏன் தலைவர்கிட்ட மன்னிப்பு கேட்கல அப்படின்னு. அதுக்கும் ராதாரவி ஏதாவது வந்து பயங்கரமாக பதில் சொல்லுவார். பட் இருந்தாலும் அது நடந்திருக்கும், அதுக்காக சொன்னேன். ஏன் அதே சமயத்தில் இல்லை, இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஒரு இன்டர்வல் பிளாக் சீன், இந்த இன்டர்வல் பிளாக் சீனில் வந்து ஒரு ஒரு கேரக்டர் என்ட்ரி, ஒரு சாமியார் மாதிரி ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் வந்து அப்படி உள்ளே வந்தோன்னே பார்த்தா ரஜினி சார் ஃபுல்லாக அந்த கிழிஞ்சு போன சட்டை, வயசான முடி கிட்ட தாடிலாம் வச்சுட்டே பார்த்து, இந்த வீட்டு எஜமானியம்மா எங்கே போயிருக்காங்க அப்படின்னு, சாமி கும்பிட கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு அவன் சொன்ன வடிவேல் சொல்ற டைலாக் அது நல்லா ஆனால் ரியாக்ட் பண்ணியிருப்பார். அதான் என்னன்னா கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னோடனே எதுக்கு அப்படின்னோடனே வடிவேல் என்ன கோயிலுக்கு எதுக்கு போவாங்க சாமி கும்பிடத்தான் அப்படின்னு சொன்னோடனே டப்புன்னு அதுக்கு வந்து கவுண்டர் வந்து ரஜினி சார் அதே மாதிரி பாடி லாங்குவேஜ் இருப்பார். அப்போ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு விநாயகர் கோயில் இருக்கும், அப்படி காமிச்சதுல அப்படின்னு இப்படி நடந்து போவார். நடந்து போகும்போது இந்த ரஜினி ஷாட்டு இவர் நடந்து போறதை காமிப்பாங்க. அது ரொம்ப அருமையா இருக்கும். அந்த அந்த அவர் வண்டியில வர்றதும் இவர் நடந்து போறதும். அப்போ இந்த ஊர்ல வந்து ஏதோ ஒரு சாமியார் ஒருத்தர் வந்திருக்காருன்னு எல்லாரும் போய் பார்க்கறது. அப்போ அவர் யாரு, அந்த கதை என்ன அப்படிங்கும்போது அந்த ஷார்ட்லேருந்து ஆரம்பிச்சு கதை ட்ராவல் ஆகும். அப்போ ராதாரவி கேட்பார், எனக்கு அப்பயே சந்தேகம், இவன் யாரு, அதாவது யாரு முத்துங்கிற அந்த கேரக்டர் ரஜினி சார் யாரு அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போதான் வந்து அந்த செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் ரிலாக்ஸிங்க்கு ஒரு பாட்டு, தில்லானா தில்லானா சாங். அது இப்போ வரைக்குமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் சாங். அது மனோ சார் பாடின பாட்டு. அது அது வந்து ஒரு பிரமாதமான சாங். அதுக்கப்புறம் வந்து அப்படியே போயிட்டே இருக்கும்போது மீனாவை சரத்பாபுவும் லவ் பண்றாரு, அதே சமயத்தில் ரஜினிகாந்தை வந்து மீனா வந்து ரஜினிகாந்தை தான் லவ் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு சின்ன மிஸ்கம்யூனிகேஷன்ல ரஜினிகாந்தை வேலையை விட்டு அனுப்புறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும்.
அந்த ஷாட்ல ஒரு சாங் வரும், தலைவர் பர்ஃபார்மன்ஸ் பிக்சர் பாப்பில் விடுகதையா இந்த வாழ்க்கை அப்படின்னோன்னா அந்த பாட்டு ஹரிஹரன் சார் வாய்ஸு. அப்போ வந்து எனது கை என்னை அடிப்பது போ அப்படின்னோன்னா அப்படியே நமக்கெல்லாம் ஆ தலைவா உன்னை அடிச்சிட்டாங்களா. அதாவது படம் வந்து ரிலேட் பண்றது அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஆனால் தியேட்டர்ல ஸ்க்ரீன்ல ஓடிட்டு இருக்க படம் வந்து நம்ம ஏதோ நமக்கு எய்த்தாப்புல நடந்துட்டு இருக்கிற மாதிரி அந்த கதையுள்ள வந்து ரஜினி ரசிகர்கள் நாங்கெல்லாம் இன்வால்வ் ஆயிட்டோம். அப்படி உள்ள போனோம்னா தலைவா உன்னையும் அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த சாங் வந்து ரொம்ப அருமையான ஒரு சாங். பட் அந்த சாங் ஒரு சின்ன பிட் தான். அந்த மின்ன பின்ன பின்னாடி அந்த சாங் வந்து இன்னொரு இடத்துல வரும். அது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படியே அப்படியே டிராவல் பண்ணி போகும்போது இப்போ இந்த இடத்துல வந்து சூப்பர் ஸ்டார் வந்து வீட்டை விட்டு வெளில அனுப்பிட்டாங்க அப்படின்னு உடனே உடனே எல்லாரும் ரொம்ப இதுவாக இருப்பான். அப்போ அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க. அப்போ ஒரு சரத்பாபு சொன்னோன்னா சொன்னாங்க, ஏய் அவங்க அப்பாவுடைய காசுல தான்டா நாமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு அப்போதான் அந்த கதையை சொல்லுவாங்க. அப்போ அந்த ஜமீன்தார், பழைய ஜமீன்தார் ரஜினி அந்த கேரக்டர் காமிப்பாங்க. இப்போ வரைக்கும் நிறைய சிவகார்த்திகேயனோட படத்துல அதை பண்ணியிருப்பாரு, இந்த எதிர்த்து இப்படி கொடுக்கறது, வந்தவங்களுக்கெல்லாம் அந்த பரிசு பொருள் கொடுக்கறதுன்னு அப்படிங்கிற மாதிரி அந்த கேரக்டர் வந்து அப்படி பார்க்கறதுக்கே ஒரு ஜஸ்டிக் லுக். அதில் ரகுவரன் சார் ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருப்பார். அந்த ரகுவரன் சாரை கூப்பிடுற ரகுவரன் சாரை வந்து ரகுவரன் சார்கிட்ட பேசும்போது கூட இல்லை, அந்த நீங்கள் வந்து நீங்கள் எங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நாங்கள் இவ்வளோ நாள் எங்கள் பரம்பரையில் எதை தானமாக கொடுக்கணும்னு வச்சுருந்தோமோ அதில் தான் நாங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்ருக்கோம். எப்போ உங்களுக்கு குழந்தை பிறந்ததோ அப்போவே எங்கள் சொத்தெல்லாம் உங்கள் குழந்தை மேலே எழுதிட்டோம் அப்படின்னு. ஸோ இந்த அந்த டயலாக் சொல்கிறதும், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஷார்ட்ல வந்து அந்த திவான் அப்படின்னு கூப்பிடுற அந்த ஷாட்டு, அது இப்போ வரைக்குமே வந்து அந்த அந்த மாதிரி ஒரு அட்டையர் ட்ரெஸ் போட்டு நின்று கையடி பின்னாடி வச்சிட்டோம்னா திவான் அப்படின்னு அந்த டயலாக் ஞாபகத்தில் வந்துடும். அப்புறம் அந்த படத்துடைய ஸ்டில்ஸ் ஸ்டில்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து அந்த கிட்டத்தட்ட சொல்லணும்னா அந்த லெட்டர் தூக்கி போட்டு ஒவ்வொருத்தரா கையில கிடைச்சி ராத்திரில அப்போ வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு மிஸ்கம்யூனிகேஷன், இந்த லெட்டர் இவங்களுக்கா அவங்க இருந்தது, இவங்களுக்கா அவங்க இருந்தது, மாறி மாறி போகும்போது அந்த சாங்க்கு முன்னாடி வந்து ரஜினி சார் வந்து அந்த வெக்கப்பட்டுக்கிட்டே ஒரு ஸ்டில் ஒன்று கொடுப்பாரு. இந்த சுண்டல் அடி கடிச்சிட்டு அடி சிரிச்சு அடி திரும்பி வைப்பார். இது வந்து ஆக்சுவலாக போஸ்டராகவே நிறைய இடத்துல போட்டாச்சு. முத்து அப்படின்னு போட்டால் இந்த ஸ்டில் போட்டுட்டு போஸ்டர் போடுவாங்க. இப்படி இந்த படத்துல வந்து போஸ்டரா இருக்கட்டும், ஒரு ஃபைட் சீனாக இருக்கட்டும், ஒரு ஃபைட் சீன் வந்து அந்த பாம்பு சீனை மிஸ் பண்ணவே முடியாது. ஒரு இன்டர்வல் அந்த ஒரு ஒரு வண்டி குதிரை வண்டியில போயிட்டு இருக்கும்போது போயிட்டே இருக்கும்போது அந்த பாம்பு ஒன்று வந்து டக்குன்னு மேலே இருந்து கீழே வந்து வந்தோடனே கழுத்துல இருந்து நிற்கும் அப்படின்னு பக்கத்துல ஒருத்தன் ஓடி வருவான். ஓடி வந்தோடனே அப்படின்னு பார்த்து பயந்தோடனே என்ன என்ன நம்மளை பார்த்தோன்னு சும்மா பயம் அப்படின்னு சொன்னா அங்க அந்த பாம்பை பார்த்தா அவன் பயந்துருப்பான். அந்த பாம்பை பார்த்து பார்த்தீங்கன்னா என்ன உசு உசு என்ன உசு உசு அப்படின்னு பா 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 ஆ பாம்பு அப்படின்னு அந்த பயந்துகிட்டே இருக்கும்போது அந்த குதிரை தாண்டுற ஒரு ஷாட். சி நமக்கு சினிமாவில் வந்து அது சிஜிங்கிறதும் தெரியும், சிஜி பண்ணியிருக்காங்க, கேமரா ட்ரிக் பண்ணிருக்காங்க, எல்லாமே தெரியும். ஆனாலுமே அதை பார்க்கும்போது தலைவா குதிரை பறக்குதே தலைவா அந்த லெவலுக்கு ஒரு என்ஜாய் பண்ணி பார்த்த படம் வந்து முத்து.
முத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கு வந்து அப்புறம் என்ன பண்றாருன்னா ஒரு மாதிரி செலக்டடான ஃபிலிம், செலக்டடான ஃபிலிம்னா வருஷத்துக்கு ஒரு படம் தான் அப்படிங்கிறது கான்செப்டே எங்கே ஆரம்பிச்சுன்னா முத்துலேருந்து தான். காரணம் என்னன்னா தொண்ணூற்றி அஞ்சு பொங்கல் டைமில் தான் வந்து பாஷா ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் தான் முத்து வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த டைமில் வந்து முத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வந்தோடனே அருணாச்சலம் பண்ணார், அருணாச்சலம் பண்ணார். அப்போ தான் வந்து இந்த இப்போ சமீபத்தில் கூட அது வலைதளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. நான் வந்து ஒன் டுவெண்ட்டி டாலர்ஸ் கொடுத்து முட்டை அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நியூயார்க் போயிருந்தப்போ வந்து தவறாக அது மாதிரி பண்ணிட்டாங்கன்னு. அப்போ தான் வந்து அந்த கேப்பெல்லாம் போட்டுட்டு இப்படி வர்றது. எலெக்ஷன் டைமில் வந்து அப்போ வந்து குறிப்பிட்ட கட்சிக்கு வந்து அவர் சப்போர்ட் பண்ணார். அப்போது ஒரு பெரிய மாற்றம், அரசியல் மாற்றம் ஏற்பட்டுச்சு. அந்த டைமில் வந்து அருணாச்சலம் படம் வந்து கமிட் பண்ணார். அப்போ வந்து அருணாச்சலம் படத்தை பற்றி நிறையா அப்போ பேசினாங்க. அருணாச்சலம் படத்தில் வந்து மனோரமா நடிக்கிறாங்க, ஆச்சி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன், சச் அ கிரேட் மேன். அதாவது என்னன்னா சூப்பர் ஸ்டாருடைய ரசிகராக இருக்கிறதையே நான் பெருமையாக நினைக்கிறேன் அப்படிங்கிறது தான். எந்த ஒரு மனிதன் வந்து தன்னுடைய அவமானங்களை வெளியில சொல்றாங்களோ அவங்க வந்து பெரிய மனிதர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா அதில் வந்து அவர் சொல்றாரு, பில்லா படம் ஷூட்டிங்கில் வந்து வெத்தலையை போட்டேண்டின்னு தான் நினைக்கிறேன், வெத்தலையை போட்டேண்டிய புத்தி கொஞ்சம் மாறுது அப்படிங்கிற பாட்டு, கரெக்ட், வெத்தலையை போட்டேண்டிங்கிற பாட்டு. அந்த பாட்டு பாடுவோம், மனோரமாவும் கூட டான்ஸ் ஆகிட்டு போவாங்க. யாரோ ஒருத்தர் க்ரௌடில் வந்து ரஜினி சாரை தப்பாக பேசிட்டார். அது அவரே சொல்லியிருந்தார், பாடுறா பைத்தியம் நல்லா ஆடுது அப்படின்னு உடனே டப்புன்னு மனோரமா வந்து நிறுத்துங்க நிறுத்துங்க, கட் பண்ணுங்க கட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஏய் யாரது யாரது கூட்டத்தை சொன்னது, தம்பி எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கு, என்ன யாரது சொல்றது அப்படின்னு ரஜினி சார் சொல்றாரு. அதாவது என்னன்னா அன்னைக்கு வந்து அந்த அந்த பர்சனை வெளியில அனுப்புற வரைக்கும் மனோரமா ஷாட்டுக்கு ரெடி ஆகலையா, அவன் யாருன்னு பார்த்து வெளில அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து வெளில வெளில போ வெளில போ அப்படின்னு சொல்லி வெளில போய் வெளில போனதுக்கப்புறம் தான் அந்த பாட்டை எடுத்தாங்க. அப்புறம் ரஜினி சார் சொன்னார், அம்மா அன்னைக்கு எனக்காக நீங்கள் வந்து சொன்னீங்க, நீங்கள் எவ்வளோ திட்டுனாலும் நான் கோச்சிக்க மாட்டேன் அப்படின்னாரு. அது வந்து அது காரணம் என்னன்னா, அந்த அருணாச்சலம் படத்துக்கு முன்னாடி ஆட்சி வந்து ரஜினி சாரை வந்து அவதூறாக பேசி சில இதெல்லாம் அரசியலுக்காக சில விஷயங்கள் பேசி ஃபோர்ஸபுளாக சில விஷயங்களை பேசியிருக்காங்க. பட் அந்த விஷயத்தை அப்படி சொல்லும் போது இல்லை, அங்கே தான் நான் அதை நான் அதை நான் பார்த்தோன்னு தான் நினச்சேன், what a great man அப்படிங்கிறது. அது அந்த இடத்துல வந்து தன்னை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்கிறத அவர் சொல்லலைன்னா யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. வேற யாராவது சொல்லியிருந்தா கூட அது தப்பாக இருந்திருக்கும். அவரே அதை சொல்றாரு அப்படிங்கிறது தான் விஷயமே. தன்னை பற்றி அவர் சொல்றாரு, நான் அப்போ கொஞ்சம் நர்வஸ் பிரேக் டவுனில் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, கொஞ்சம் தொடர்ந்து படங்கள் பண்ணார், தூக்கம் இல்லை, பயங்கர கஷ்டப்பட்டார். ஒரு வருஷத்துக்கு பதினாறு படங்கள் மேலே பண்ணிட்டார். அப்போ தூக்கம் சரியா இல்லாதனால கொஞ்சம் மென்டலி டிஸ்டர்ப்டாக இருந்தார். அந்த டிஸ்டர்ப்டாக அந்த சமயத்தில் போய் இந்த மாதிரி பத்திரிகையில் எழுதி அதை அவதூறாக பேசி அவரை வந்து எப்படியாவது அவருடைய மதிப்பை குறைக்கிற லெவலுக்கு வந்து அப்போ நிறைய விஷயங்கள் பண்ணிட்டாங்க. அந்த பண்ண விஷயங்கள் வந்து ரொம்ப ஹர்ட்டிங்காக போயிடுச்சு. அது வந்து அதை ரொம்ப கரெக்டாக ஹேண்டில் பண்ணதும் இருக்கிறோம், கூட சக நடிகர்களும் வந்து அவருக்காக சப்போர்ட் பண்ணதும் இருக்கட்டும். That's hats off to all the actors. குறிப்பாக மனோரமாஜி அவரே சொல்லியிருக்கார். அண்ட் இந்த முத்து படம் வந்து ட்ரெண்ட் செட்டிங், இந்த படத்துக்கு அப்புறம் தான் இது எல்லாமே நடந்தது. அதே மாதிரி இந்த படத்தில் ரகுமான் சார் மியூசிக்காக இருந்தாலும் இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த லோகோ வந்து பாஷாக்கு அப்புறம் வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அப்போ தான் இதில் போட ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலாக அந்த படத்துக்கு அப்புறம் தான், பாஷாவுக்கு அப்புறம் தான் அந்த சூப்பர் ஸ்டார் லோகோ வந்து R A J N J I N I அது போடும்போது என்னன்னா தேவா சார் மியூசிக் ஆனால் ரகுமான் சார் மியூசிக் ஆச்சு, அது எப்படி போடுறது, பட் பரவாயில்ல, பட் அந்த லோகோ அதுதான், மாற்றம் கிடையாது அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஃபார்மேட்டை கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லலாம். But it's a very clean commercial film Muthu. ஒரு ஒரு பாட்டு, டான்ஸு, ஃபைட்டு, அதுக்கப்புறம் கதையில் ஒரு ஒரு ட்விஸ்ட்டு, ஒரு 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 வில்லன்னு, ஒரு ஒரு பிளெயின் கமர்ஷியல் ஃபிலிம். பட் இந்த இந்த டைமில் அந்த படம் வந்து தமிழ் சினிமாவுடைய ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அதான் வந்து அந்த படத்துடைய ஒரு பெரிய ஸ்பெஷல் எலிமெண்ட். ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் ஏகப்பட்ட படங்கள் வந்து பண்ணாலும் எல்லாமே வருஷத்துக்கு ஒரு படங்கிறத ரொம்ப செலக்டிவாக தான் சூப்பர் ஸ்டார் பண்ணார். அதே மாதிரி இந்த இந்த படம் வந்து ஜப்பானில் பெரிய லெவலில் பேசப்பட்டது. அது ஒரு முக்கியமான ஒரு காரணம். கே எஸ் ரவிக்குமார் சாருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு எனர்ஜியை கொடுத்த ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, ஒரு பெரிய சப்ஜெக்ட், அவரை வச்சு இப்படி டைரக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. ஆக்சுவலாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டாக சொன்னது என்னன்னா, ராத்திரி பூரா நிறைய நிறைய எல்லாரும் பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு ஒரே சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறாங்க. காலையில் ஆறு ஏழு மணிக்கு ஷார்ட். சரி, எல்லாரும் என்ன நினைச்சாங்க, ஏயோ நைட்டு பூரா ரஜினி சார் தான் பேசிட்டு இருந்தாரு, காலைல எங்கே வரப்போறாரு, கொஞ்சம் லேட்டாக போகலாம் அப்படின்னு எல்லாம் யோசிச்சுருந்துருக்குறாங்க. ஆறு ஆறரைக்கெல்லாம் குளிச்சு கிழிச்சு ரெடியாக வந்து ரஜினி சார் கார் வந்து அப்படியே உட்காந்துட்டான். என்ன எல்லாம் வரல ஷார்ட் அப்படின்னாரும் அரண்டு அடிச்சு எல்லாரும் கிளம்பியிருக்காங்க. ஏய் தலைவரே வந்துட்டார் அப்படின்னு. சார் the dedication. நாம் வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கோம், சிரிச்சிருக்கோம், பட் டைம் காலைல ஏழு மணி ஷூட்னா ஆறு ஆறரைக்கெல்லாம் ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிறது dedication. That is super star. அது வந்து வேற, அது ஒரு ஒரு லெவல், அது வந்து பற்றி பேசிகிட்டே போகலாம். அந்த மாதிரி ஒரு மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம்னா, கவிதாலயோட படங்கிறதுனால ஆல்ரெடி கவிதாலயோட படம் அண்ணாமலை பற்றி நான் பேசியிருக்கும் போது ஒரு விஷயத்த சொல்ல விட்டுட்டேன். அது என்னன்னா, அண்ணாமலை படத்துடைய ரைட்டர் வந்து சண்முக சுந்தரம் அப்படின்னு சொல்லி அவர் இந்த நடிகர் சண்முக சுந்தரம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது ரொம்ப தவறான ஒரு செய்தி அப்படிங்கிறத நானே இப்போ இந்த பதிவில் சொல்றேன். காரணம் என்ன அப்படின்னா, அதை வந்து எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி சொன்னாங்க. அப்புறம் அவர் யாருங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவரும் ஒரு மிகப்பெரிய டைரக்டர், ரைட்டர். ராதாரவி சார் வச்சு சின்னமுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தெல்லாம் டைரக்ட் பண்ணிருக்காரு. அவருடைய மகன் தான் வந்து I think Alauddin படத்தை எடுத்த ரவி சக்கரவர்த்தி இதெல்லாம் அவருடைய மகன் தான் சொல்றாங்க. ஸோ அந்த லெவலுக்கு வந்து அவர் ஒரு மாபெரும் ரைட்டர். அண்ணாமலையோட ஒரிஜினல் ஸ்கிரீன் பிளே ஹிந்தியில பண்ணும்போது அவர் கோஸ்ட் ரைட்டராக இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு டிஎன் பாலுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அசோசியேட் டேரக்டராக இருந்திருக்காரு. ஸோ ஒரு நல்ல ஒரு ரைட்டர் மனிதர். அவர் வந்து வேற சண்முக சுந்தரம். அதை நான் இந்த இடத்துல பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா சின்னமுத்து அப்படிங்கிற படத்துல அவர் டேரக்டராக அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் தான் அந்த சண்முக சுந்தரம் அப்படிங்கிறவர். இந்த விஷயத்தை எனக்கு சொன்னது வந்து முக்தா ஃபிலிம்ஸ், முக்தா சீனிவாசன் அவருடைய பையன் ரவி. அவர் வந்து நம்ம சேனல்ல வந்து பேட்டி கொடுத்தா அவர் ஃபோன் பண்ணி அதுவும் அந்த சண்முக சுந்தரம் இவர் இல்லை இவர் அப்படின்னாரு. அதுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா விக்கிபீடியால நான் பார்க்கும்போது டக்குன்னு நானே சும்மா எதிர்ச்சா பண்ணி என்ன கிளிக் பண்ணி பார்த்தா இந்த ஆக்டருக்கு போயிடுச்சு. அதனால அந்த இன்ஃபர்மேஷன் நான் தப்பா சொல்லிட்டேன். ரசிகர்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கும் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னும் நிறைய சூப்பர் ஸ்டார் படங்களை பற்றி நிறைய பேசணும். ஒரு மாசான முத்து படத்தை பற்றி பேசுனதும், அந்த டைலாக்கு மறக்க முடியாத அந்த டைலாக் பற்றி பேசுனதும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த டைலாக்கை என்னைக்குமே எப்பவுமே மறக்கவே முடியாது. ஏம்மா இந்த இருமல், தும்மல், விக்கல், கொட்டாவி, பசி, தூக்கம், பொறப்பு, இறப்பு, பட்டம், பதவி, பணம் இதெல்லாம் கேட்டு வராது. தானா வரும். வந்தாலும் ஏன்னு கேட்க முடியாது, போனாலும் தடுக்க முடியாது. எச்சச்ச எச்சச்ச கெச்சச்ச கெச்சச்ச. என்ன லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. thiraikural.